வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி திருவெறும்பூர் குண்டூர் 100 அடி ரோட்டில் ராமர் படம் அவமதிப்பை கண்டித்து விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சீனிவாசன் தலைமை வகித்தார். ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் சார்பில் நடந்த விழாவில் ராமரின் உருவப்படத்தை எரித்து இந்து மக்களின் உணர்வை புண்படுத்தியதற்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இந்து முன்னணி, பாஜக உள்ளிட்ட இந்து அமைப்புகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் இதில் கலந்து கொண்டனர்.
ராமர் படத்தை செருப்பால் அடித்து ராமர் படத்தை நெருப்பு வச்சு கொளுத்திருக்காங்க. இந்த செய்தி எங்களுக்கு கிடைச்ச உடனடியாக காவல்துறையை நாம் தொடர்பு செய்த போது நமக்கு கிடைத்த செய்தி, இந்த நிகழ்வு 28ஆம் தேதி நடந்திருக்கு. 28ஆம் தேதி நடந்திருக்கு. 29, 30, 1ஆம் தேதி நாங்கள் காவல்துறை அணுகிற வரைக்கும் காவல்துறை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்திருக்கு. யார் அந்த ராமர்? உலகமே போற்றி வணங்கக்கூடிய ஒரு உத்தமன். ராமருடைய ஆலயத்தை உலகமே பார்க்க வந்துட்டு இருக்கு. ஒரு சொல், ஒரு இல், ஒரு வில் என்று ஒழுக்க வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு ராமரை தமிழ்நாட்டை சேர்ந்தவன் இப்படி இழிவுபடுத்தியிருக்கான். அரசாங்கத்துக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும், எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. நாங்கள் நேற்றைக்கு காலையில் கொண்டு போய் அதற்காக கேஸ் கொடுத்த உடனடியாக அவசர அவசரமாக ஒருத்தரை கைது பண்ணியிருக்காங்க. எந்த விதமான ஆக்ஷன் இல்லாமல் இருக்குது. ஆனால் விஸ்வ இந்து பரிஷத், இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி போன்ற இந்த இயக்கங்கள் இதை சும்மா விடுறதாக இல்லை. இன்றைக்கு எந்த பகுதியில் நடந்ததோ அதே பகுதியில் ஆர்ப்பாட்டம். இந்த விஷயத்தை தமிழ்நாடு முழுக்க எடுத்து தமிழ்நாடு முழுக்க ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறோம். ஒரு வார காலம் காவல்துறைக்கு நாம் நேரம் கொடுக்குறோம். ஒரு வாரத்துக்குள்ள அவர்கள் இவர்களை கைது செய்து குண்டர் சட்டத்தில் அடைக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் தமிழகம் எங்கும் ஆர்ப்பாட்டம்.
தேவாரக்கட்டு பகுதியில் மக்களை துன்புறுத்திய மணி மற்றும் மல்லசுரனை மாலமல்லேஸ்வர சுவாமியும் பார்வதி தேவியும் வெற்றி பெற்றதன் நினைவாக விஜயதசமி அன்று இரவு தடியடி திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு திருவிழா கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. வீதி ஊர்வலத்தின் போது சிலைகளை பாதுகாக்க 3 கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் ஒருபுறமும், கட்டைகளுடன் மறுபுறம் 7 கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்களும் சண்டையிடுவார்கள். வினோத உற்சவ திருவிழாவிற்காக கர்னூல் மாவட்ட எஸ்பி விக்ராந்த் பாட்டீல், துணை கலெக்டர் மௌரிய பரத்வாஜ், RTO Bharatnayak ஆகியோர் தலைமையில் கண்காணித்தனர். காலையில் சுவாமி தாயார் திருக்கல்யாணம் நடைபெற்றது. ஊர்வலம் தொடங்கி சுவாமி சிலைகளை நெராணி, நெராணிகிதண்டா மற்றும் கோத்தபெட்டா கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் ஒருபுறமும், ஹரிஹேரா, ஹரிஹேரதண்டா, சுலுவாய், எல்லார்த்தி, குருகுண்டா, பிலேஹால், விருப்பபுரம் கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் மறுபுறமும் இருந்து குச்சிகளால் தாக்கிக் கொண்டதில் இரத்த களரியாக மாறியது.
சுவாமி சிலைகள் பசவண்ண கூடுவை அடையும் போது கட்டைகளால் தாக்கிக் கொள்ளும் சண்டை நிறுத்தப்பட்டது. இந்த நூதன உற்சவ மோதலில் 2 பக்தர்கள் இறந்தனர். 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். 5 பேர் படுகாயமடைந்தனர். காயமடைந்தவர்கள் அதோனி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். பல பக்தர்கள் காயமடைந்து அங்கு கிடைக்கும் மஞ்சளை காயத்தில் பூசி சிகிச்சை எடுக்காமல் சென்றனர். சேலம் கெங்கவல்லி நடுவலூர் பகுதியைச் சேர்ந்த விவசாயி ராமசாமி, வயது 47. இவரது வீட்டில் பல மாதங்களாக கரையான் தொல்லை இருந்துள்ளது. கரையான் புற்றை அழிக்க பல முறை மருந்து ஊற்றியும் கரையான் தொல்லை தொடர்ந்தது. அதனால் பூச்சிக்கொல்லி மருந்திற்கு பதிலாக கரையான் புற்றில் ராமசாமி பெட்ரோல் ஊற்றினார். அப்போது அருகில் இருந்த விளக்கின் மீது பெட்ரோல் பட்டது. இதனால் எதிர்பாராத விதமாக பெரும் அசம்பாவிதம் நடந்தது. தீ விபத்து ஏற்பட்டதில் ராமசாமி மற்றும் அவரது 11 வயது மகன் பிரதீஷ் இருவரும் படுகாயமடைந்தனர். அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு ஆத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். மேல் சிகிச்சைக்காக இருவரும் சேலம் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு சிகிச்சை பலனின்றி ராமசாமி உயிரிழந்தார். தீவிர சிகிச்சைக்காக சிறுவன் பிரதீஷ் கோவை தனியார் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டார். ஆனால் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பலனின்றி பிரதீஷ் உயிரிழந்தார். எதிர்பாராமல் நடந்த தீ விபத்தில் தந்தை மற்றும் மகன் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கெங்கவல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். விசாரணை தொடர்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தை சேர்ந்த 2 மீனவர்கள் கச்சத்தீவு அருகே கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி மீன்பிடித்த போது இலங்கை கடற்படையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். அதேபோல் கடந்த ஜூலை 13ஆம் தேதி நெடுந்தீவு அருகே தங்கச்சி மடத்தை சேர்ந்த 7 மீனவர்களும் கைது செய்யப்பட்டனர். கடந்த ஜூலை 21ஆம் தேதி ராமேஸ்வரத்தை சேர்ந்த 2 மீனவர்கள் தனுஷ்கோடி அருகே கைது செய்யப்பட்டு வவுனியா சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். மேலும் கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி தங்கச்சிமடத்தை சேர்ந்த 4 மீனவர்கள் கச்சத்தீவு அருகே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டனர்.
மத்திய மாநில அரசுகள் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் 15 மீனவர்களையும் செப்டம்பர் 26ஆம் தேதி இலங்கை கோர்ட் விடுதலை செய்தது. விடுதலையான 15 மீனவர்களும் இந்திய தூதரக அதிகாரிகளால் காலை சென்னை விமான நிலையம் வந்தடைந்தனர். சென்னை விமான நிலையத்தில் 15 மீனவர்களையும் மீன்வளத்துறை அதிகாரிகள் வரவேற்று தனி வாகனம் மூலம் அழைத்து சென்றனர். சேலம் ஆத்தூர் தெற்கு காடு பகுதியில் தனியார் அமைப்பு சார்பில் பொருட்காட்சி நடைபெறுகிறது. ஆயுத பூஜை விடுமுறை நாட்களை முன்னிட்டு பொருட்காட்சிக்கு நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் ஆர்வமுடன் வருகின்றனர். நுழைவு கட்டணமாக சிறுவர்களுக்கு 50 ரூபாய் மற்றும் பெரியவர்களுக்கு 100 ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. மேலும் 300 ரூபாய்க்கு தனியாக VIP டிக்கெட்டுகள் விற்கப்படுகிறது. பொருட்காட்சியில் சிறுவர்களுக்கான பல்வேறு வகையான விளையாட்டு உபகரணங்கள், பெரிய ராட்டினம், நீச்சல் குளம் போன்றவை அமைக்கப்பட்டுள்ளன. ராட்டினங்களுக்கான மின்சார இணைப்பு வயர்கள் நடைபாதையில் ஆபத்தான நிலையில் கிடக்கிறது. போதுமான இடைவெளியின்றி ராட்டினங்கள் இயக்கப்படுகிறது. பொருட்காட்சி வளாகத்தில் அவசர சிகிச்சைக்கான ஆம்புலன்ஸ், தீயணைப்பு கருவிகள், குடிநீர் கழிப்பறை போன்ற அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை. திரளான மக்கள் கூட்டத்தின் நடுவே குதிரை மற்றும் ஒட்டக சவாரி செய்கின்றனர். விலங்குகள் திடீரென மிரண்டால் பெரிய ஆபத்து நேரிடும் அபாயம் உள்ளது. எந்தவித அடிப்படை மற்றும் பாதுகாப்பு வசதிகளும் இன்றி தனியார் நிர்வாகம் நடத்தும் பொருட்காட்சியை அரசு கண்டுகொள்ளவில்லை. உயிர் சேதம் ஏற்பட்ட பிறகுதான் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமா என மக்கள் கடுமையாக சாடினர். உடனடியாக அரசு இதில் தலையிட்டு மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
மதுரை மாவட்டம் பூதகுடியைச் சேர்ந்த கதிரேசன் சென்னை ஹைகோர்ட் மதுரை கிளையில் மனு செய்துள்ளார். அதில் அரசியல் கட்சிகள் பாதுகாப்பு நடைமுறை இல்லாமல் கூட்டம் நடத்த அனுமதி தரக்கூடாது என அந்த மனுவில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் பூதக்குடியைச் சேர்ந்த தவெக கிளை செயலாளர் வினோத்குமார் கதிரேசன் வீட்டிற்கு சென்று, எங்க தலைவர் மேல கேஸ் போட்டிருக்கியா, ஒழுங்கு மரியாதையா கேஸை வாபஸ் வாங்கு, இல்லனா உன்னை இருக்கிற இடம் தெரியாம செஞ்சிருவோம் என மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. மிரட்டல் விடுத்த தவெக கிளை கழக செயலாளர் வினோத்குமாருடன் அவரது வக்கீல் பேசிய ஆடியோ வெளியாகி உள்ளது.
மனுதாரர் திரு கதிரேசன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் அவசர வழக்காக ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்துள்ளார். திரு கதிரேசன் அவர்களுக்காக இன்று சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் நான் தான் அப்பியர் ஆனேன். வழக்கு வந்து 30/9 நாங்கள் வெக்கேஷன் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறோம். மதியானம் ஒரு 1:30 மணி போல் தான் ஃபைல் பண்ணோம். உடனே நம்பர் ஆயிடுச்சு. மறுநாள் மனுதாரர் திரு கதிரேசன் என்பவர் அவருடைய வீட்டுக்கு சென்று தன்னைத்தானே தவெகவின் பூதக்குடி கிளை செயலாளர் என்று அறிமுகப்படுத்தி கொண்டு திரு வினோத் என்பவர் அவருடன் சேர்ந்து சில பேர் வந்தாங்க. யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இவர் மட்டும் அவருடைய பேரை சொல்லி அறிமுகமானார். மனுதாரர்கிட்ட நீ தான் கருப்பையா மகன் கதிரேசனா, கேஸ் போட்டிருக்கியாம்ல எங்கள் தலைவர் மேலே, இதான் உன் வீடு அட்ரஸா, வீட்டில் இருக்காத ஓடி போயிரு அப்படியான வார்த்தைகள் சொல்லி அச்சுறுத்தியிருக்கிறாங்க. இமீடியட்டாக எனக்கு மனுதாரர் வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இதை பற்றி சொன்ன உடனே மேலும் வந்து தாமதிக்காமல் உடனே வந்து ஒரு போலீஸ் புகார் அளிக்க வேண்டும் அப்படின்னு ஆன்லைனில் ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். போலீஸ் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதோடைய ரெஃபரன்ஸ் காப்பி இது எல்லாத்தையுமே இன்றைக்கி டீட்டெயிலாக அஃபிடவிட்டாக சொல்லி வழக்கு விசாரணைக்கு வந்தப்போ இந்த அப்சர்வேஷன்ஸை நாங்கள் சொன்னோம். அது சம்மந்தமாக நீங்கள் எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கல்ல, போலீஸ் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு மாண்புமிகு நீதியரசர்கள் அவங்களுடைய அப்சர்வேஷனை சொன்னாங்க. இல்லை, அவங்க இருந்த லொக்கேஷனில் சிசிடிவி அதுமான வாய்ப்புகள் அமையலை. பேர் மட்டும் கேட்க முடிஞ்சுது. நான் உடனே ஃபோன் பண்ணி பேசினேன். என்கிட்ட அந்த நபர் ஃபோன் வாங்கி பேசினார். நானும் உடனே ரெக்கார்டிங் போட முடியல. பக்கத்தில் இருந்தவங்க உடனே அவங்க ஃபோனில் ஒரு ரெக்கார்டிங் போட்டாங்க. பாதியில் இருந்தால் ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பேர் என்னன்னு கேட்டேன். வினோத் அப்படின்னாரு. தவெகவுடைய பூதக்குடி கிளை செயலாளர் அப்படின்னு. இவர் யாருன்னு கேட்டார். நான் தான் அவருடைய வழக்கறிஞர் பேசுகிறேன் அப்படின்னு இமீடியட்டாக அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டார்.
இல்லை, இது அவங்க ஆஃபீஸ்க்கே போய் இது பண்ணாங்களா?
இல்லை இல்லை இல்லை, மனுதாரருடைய வீட்டுக்கு நாங்கள் அந்த அஃபிடவிட்டில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம். அந்த அஃபிடவிட் காப்பி உங்களுக்கு போட்டு வரோம்.
சேலம் மாவட்டம் ஆத்தூரில் மகாத்மா காந்திஜியின் 157வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பாரதியார் பண்பாட்டு பேரவை மற்றும் சமூக நலச்சேவை சங்கங்கள் சார்பில் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பின்னர் அகிம்சையை வலியுறுத்தி அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்திற்கு ஆத்தூர் RDO Tamilmani தலைமை வகித்தார். CSI பள்ளி வளாகத்தில் தொடங்கிய ஊர்வலம் உடையார்பாளையம் வழியாக சென்று காந்தி சிலை அருகே நிறைவு பெற்றது. பின்னர் மகாத்மா காந்தியின் உருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ஊர்வலத்தில் ஏராளமான மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பங்கேற்றனர்.